மாமி எல்லாம் கிடையாது.
ம்.
ம்.
இதுல இஞ்சி, அது ஏலக்காய், துப்பிலி, அது அது அதிமதுரம்.
ம். துளசி, அதிமதுரம். ம்.
யாரோ குரூப்புக்கு வந்திருக்காங்க.
என்னது?
யாரோ குரூப்புக்கு வந்திருக்காங்களேன்னு ஆன்லைன் கூட கட்டு.
சரி.
Salt pepper.
Salt pepper.
ம். நாங்க இன்னும் ஆம்லெட் போடவே இல்லையே.
ம்.
இல்ல அச்சு சமைக்க போறாங்களா, சோ அதனால வந்து
இல்ல நான் இந்த சமைக்கலன்ட்டு காலையிலேயே சொல்லியாச்சு.
அப்ப ஏலே வாய வச்சுட்டு சும்மா இரு.
அப்புறம் நீங்க மிக்சில அரைக்க போறீங்க.
கீழ இருக்கிறவங்க நம்மளே திட்ட அவன் மேல வந்து திட்ட போறான்.
ஆமா ஆமா, நம்ம சும்மா விளையாட்டுக்கு பேசணும். இப்படிதான் அந்த குரூப்லயும் அதுக்குள்ள போனு.
ஏய், யாருக்கு அப்பப்ப கால் வந்துகிட்டே இருக்கு?
அது அந்த பேபிக்கு.
யாரு டெலி டெலிஃபோன் பூத்ல யாரு வேலை செய்யறது?
நான் இப்ப ஆபீஸ் பாயா வேல பாக்குறேன்ல. என் கம்பெனில ரொம்ப எல்லாம் பிஸி.
ஓ, அது சரி.
ம்.
அதாவது ஒருத்தங்க பிஸியா இருக்கலாம், அதுக்கு இவ்வளவு பிஸியா இருக்க கூடாது.
ம்.
ஒருவேளை இது ஆ கால் சென்டரா இருக்குமோ? அதான் எத்தன கால் வருதோ?
இருக்கலாம்.
ம். காலையில இவங்களுக்கெல்லாம் வேற வேலை இல்லையா? கால் பண்ணிட்டே இருக்காங்க.
வேற வேலை பொழப்பு.
அது அத காலையில கால் பண்றாங்கல்ல, அதான் கால் சென்டர்.
ம். அறிவு யூஸ் பண்ணுங்கப்பா.
கண்டிப்பா கண்டிப்பா.
அப்ப மதியம் பண்ணா?
அப்போ கால் சென்டர்.
எப்ப பண்ணாலும் அது கால் சென்டர் தான்.
அது கால் சென்டர்.
ஏன்னா அவங்க கால் பண்றாங்க, அதனால Call centre.
ஆமா. என்னன்னா அதுல வந்து அதுல பர்டிகுலரா காலையில கால் பண்றதுனால அது பேர் காலையில கால் கால் சென்டர்னு வச்சுட்டாங்க.
ஆ.
ம்.
நான் மட்டும் தமிழ்நாட்டோட சிஎம் ஆனா காலையில கால் சென்டர் ஓப்பனே பண்ணாதீங்கடா சொல்லி.
ம், ம்.
ஆமா, நீங்க தளபதி ஃபேன் தானே?
யாரு?
இது எங்க என் தலைவர் பேபி.
யாரு நானா?
ம்.
ஆமா, நீங்க?
நான் யாரோட ஃபேனும் இல்ல. என் வீட்ல ஒரு உஷா ஃபேன் இருக்கு. அததான் பார்த்துட்டு கிடப்பேன்.
இது நிஷாவுக்கு தெரியுமா உஷா ஃபேன் கிடக்குறது?
ஹாய் அட்மின். அட்மின் இல்ல ப்ரோ.
ப்ரோ அட்மின் இல்ல ப்ரோ.
அட்மின் செத்துட்டான்.
மேல வரீங்களா? அட்மின் அவன் பொண்டாட்டி கூட ஓடிட்டான்.
டூயட் பாடி.
ஹோட்டல் கடைக்காரு அவர் பொண்டாட்டி கூட பம்பு செட்டு போயிட்டாரு.
அது ஹோட்டல் கடைக்காரா தோட்டத்துக்காரா?
ம்.
சரி ஓகே, நான் அப்படியே கிளம்புறேன்.
ம்.
Bye bye.
ம் சரி ஓகே, பார்த்து போயிட்டு வாங்க.
பாத்து பாத்து கைய புடிச்சு கீழ இறங்குங்க.
ம்.
அப்புறம் கை, கால் ஏதா ஆயிட போது.
ம் ம்.
என் என் கை காலை பாத்துக்க எனக்கு தெரியும். நானே பத்திரமா போய்ப்பேன். நீங்க பத்திரமா இருங்க.
இல்ல
ஆ கண்டிப்பா.
டாடா.
முன்னாடி ஃபோன வச்சிருக்கீல்ல அத.
டாடா. கம்பெனி போயிட்டு சீக்கிரம் வாங்க. போயிட்டாங்க.
ஜிபே வச்சதில்ல பர்ஸ மட்டும் வச்ச salt pepper I bro. Bro இருக்கீங்களா? நண்பா.
ம்.
சாப்பிட்டாச்சா நண்பா? கேக்குது கேக்குது. சாப்பிட்டாச்சு. எந்த ஊரு உங்களுக்கு?
நாகை மாவட்டமா?
ஆ.
சரி சரி. என்ன பண்றீங்க? நாங்க சும்மாதான் ப்ரோ.
நாகையில நாகையில மீன் பிடிக்கிறீங்களா? அப்ப நான் உங்க ஊருக்கு வந்தா நீங்க என்ன கூட்டு போவீங்களா?
இது ஃபைபர் வச்சிருக்கீங்களா இல்லைன்னா போட்டை லான்ச்சா?
மீன் பிடி நான் தூண்டில எவ்ளோ பெரிய மீன் புடிச்சிருக்கேன் தெரியுமா? ரெண்டரை கிலோ.
ரெண்டரை கிலோ மீன் பெரிய மீன். என் தலைவர் அங்க ஐம்பது கிலோ இருபது கிலோ மீன்லாம் பிடிச்சிட்டு இருக்காங்க. ம். மட்டு தூக்கி போடாங்க.
அப்ப வலையில நீங்க போங்க. நான் உங்கள புடிச்சு காட்டுறேனா இல்லையா பாருங்க.
ஆமா
நாங்க ஹேண்டிலே புடிக்க மாட்டோம் ப்ரோ. கையில கவர போட்டு. நாங்கலாம் யாரு?
ப்ரோ, அவங்க என்ன சொல்றாங்கன்னா புடிச்சு வச்ச மீன் கையில இருந்து தூக்குவாங்கன்னு சொல்றாங்க.
பாகுபலி தெரியுமா?
அது ரொம்ப கஷ்டம்.
ஷீலாவெல்லாம் நான் போய் தூக்க மாட்டேன் சரிங்களா? ஷீலா எனக்கு அவள் அந்த ஆன்டி என்ன பார்த்தாலே ரொம்ப கோவப்படும்.
அது சீலா பிடிக்க முடியாது. இருபது கிலோவே ரொம்ப இது மொட்டத்தனமா இருக்கும்.
என் வீட்டு பக்கத்து வீட்டு ஆன்டி பேரு தான் ஷீலா. நீங்க ஏன் அதெல்லாம் பிடிக்கிறீங்க? அவ வீட்டுக்காரன் அடிச்சு புடுவான். அங்கெல்லாம் போகாதீங்க.
இவங்க சொல்றது ஷீலா நெய் மீன், அதாவது வஞ்சிர மீன் சொல்லுவாங்களா அது.
வஞ்சர மீன். கடல்ல க கண்ட மீன் இருக்குமா இருக்காதா? ஆ கெண்ட மீன்.
நம்ம அண்ணன் தான் வேலை பார்க்காங்க.
யாஹ்! இந்த ஃபோன எடுத்து தொலைங்கடா டேய்.
நீங்க போட் வச்சிருக்கீங்களா லாஞ்ச் வச்சிருக்கீங்களா ப்ரோ? ஆமா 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 ஆமா.
வாயில மணல் அள்றாரு.
சரி சரி. ஆ.
எப்போ? எங்க ஊர்லலாம் தேக்க மரத்த தான் செய்வாங்க தெரியுங்களா?
மேக்சிமம் வாகமத்தானே செய்வாங்க.
<coughs> சரி ப்ரோ. எனக்கு ஒரு ரொம்ப டவுட். நீ கடலுக்குள்ள போம்போது தண்ணி தாகம் எடுக்கும்ல? எடுக்குமா எடுக்காதா? ஆ அப்ப உங்ககிட்ட வீட்ல இருந்து எடுத்து போனா தண்ணி காலியாயிடுச்சு. என்ன பண்ணுவீங்க? ஆ. ஏ ஆஹா! இந்த கதை எனக்கு என்னமோ ஸ்ரீ ஹனுமான்ஜி பொறந்த கதை மாரியே இருக்கே! குந்தவையா? இல்ல, இல்ல. கர்ணனோட ஸ்டோரி. ஆ. <laughs> குந்தவை வந்து கர்ணன்கிட்ட சூரிய பகவான் கிட்ட வரம் கேட்டாளாம். அதுக்கு அவர் ஒரு கல்லு குடுத்தாராம். முழுங்கின உடனே குழந்தை பொறந்துருச்சாம். பாத்தியா என்கிட்டயே ரீல் விடுற. ஓ! அங்க யார் ஃபில்டர் மாட்டுனா? பேசாம அவன் அவனுங்கிட்ட சொல்லி நீங்க இப்ப நல்ல ஒரு இது கட்ட சொல்லுங்க. நடுக்கடல்ல வரும்போது தண்ணி தாக எடுக்க இங்க ஒரு பியூரிஃபையர் வைங்க. இது யார்கிட்ட பேசணும்? அக்வாஃபினா ஆ அக்வாஃபினா. அவங்க கிட்ட பேசு. பன்னு கரெக்ட்டா இருக்குமா? யோவ்! நான் தண்ணி கரெக்ட்டா இருக்கேன். நீ பன்னு கரெக்டாங்கிற. நான் அடிமையெல்லாம் வச்சுக்கிறது இல்ல. நண்பனா வேணா வச்சுக்கிறேன். ஓகேவா? வரியா இப்படி? நீ வேணா ஒண்ணு பண்ணு. உன் உன் தங்கச்சி எனக்கு கல்யாணம் பண்ணி குடுத்துரு. நம்ம ரெண்டு பேரும் மாப்ப மாமா மாமா மச்சான் ஆயிடுவோம்.
ஐயா, என்ன நீ ஒரு நண்பனாவும் ஆக மாட்ட, ஒரு சொந்தக்காரனாவும் ஆக மாட்ட. நீ என்னதான் ஆவலான்னு இருக்க? நாட்டுல நீ எல்லாம் எப்படி ஆவணும்னு உன் அம்மா வேண்டியிருப்பா தெரியுமா? அவன் என்ன அதுவா என்ன? அவன கல்யாணம் பண்ணிக்க.
உனக்கு ஆசைனா நீ பண்ணிக்க ப்ரோ. அது ஏன் ப்ரோ இங்க பண்ணிட்டு இருக்க?
அத்தாடினாக்கா அவ அருவாள் வெட்டுவா. அருவாள் வெட்டுவா மதுரைக்காரி பாத்துக்க. மல்லிப்பூன்னு நினைக்காத. பஞ்சு பஞ்சா போயிடும் அப்புறம். <laughs> கேட்கல. கேட்டிருந்தா மியூட் எடுத்து கத்திருக்கும். <laughs> அது யாரு? ஆறாவது ஸ்லாட்ல இருக்கே அந்த பிள்ளை.
Dot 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 dot.
நீங்க வேணா செக் பண்ணி பாருங்க. <laughs> நானும் அதுதான் ப்ரோ சொன்னேன். நீங்க தப்பு தப்பா திங்க் பண்றீங்க. காலையில நல்ல கோவில். அப்ப நீங்க கொடுத்தா பாய் ப போட்டோ வச்சுட்டு சால்ட் பெப்பர்ன்னு வச்சிருக்கீங்க. இது பேப்பரா? பெப்பரா? Salt pepper. ம். நானே குழந்தை. என்ன என்கிட்ட ஸ்பெல்லிங் எல்லாம் கேட்காதீங்க. நான் ஒண்ணாவது போனேன்னா கண்டிப்பா உங்களுக்கு கேட்டு என் டீச்சர் கிட்ட கேட்டு சொல்லி. ஓ! சரி ஓகே. ஈவினிங்கா நான் உங்களுக்கு கால் பண்ணி கூப்பிடுறேன் வாங்க. இல்ல ப்ரோ, ஆம்லெட் போடுவோம்ல, அப்ப கொஞ்சம் பெப்பர் குடுத்தீங்கன்னா போட்டுக்குவேன்.
அடி சால்ட்டும் கொடுத்தீங்கன்னா ஹெல்ப்பா இருக்கும்.
ம். நீ ஏன் ப்ரோ தப்பு தப்பா யோசிக்கிற? <laughs> உன்ன எங்க புடிச்ச என்ன விடுங்கிற. என்ன ப்ரோ? எங்க வீட்ல எல்லாரும் சௌக்கியம். உங்க வீட்ல எல்லாம் சௌக்கியமா? சௌக்கியம் தானே? ம். சாப்பிட்டீங்களா ப்ரோ? ஏன் உன் லவர் ஓடி போச்சா?
ப்ரோ நான் ஜட்டி போட்டிருக்கேன். கடிச்சு தின்னலாம்லாம் பாக்காதீங்க சரியா? என்ன கோமால வச்சிருக்காங்களா? என்ன கோமா வச்சா உனக்கு ஏன் ப்ரோ மனசு வரல? நானே சாப்பிட்டு நிம்மதியா தானே இருக்கேன்.
உங்க மேல ஒரு ஈர்ப்பு வந்துட்டு அதனால அவங்க சாப்பிடலையாம்.
சரி இருங்க. நான் Zomatoல ஆர்டர் பண்றேன். உங்களுக்கு பிஸா வேணுமா? பர்கர் வேணுமா? ஹாட் டாக் வேணுமா? ஆ கரம் குத்தா. கரம் குத்தா. ஹிந்தில. <laughs> அதான் எங்க ஊரு ஃபேமஸே. <laughs> Hot டாக்.
இது புது புது வருஷம்.
ஆமா. அப்படியே நாய் வந்து குளுப்பாட்டாம அப்படியே நெருப்புல வச்சு சூடாக்கி, அப்படியே எடுத்து குடுப்போம்.
அத குளிப்பாட்டினா சடக்குத்தா.
ம். அம்மு இருக்கா, கிறிஷ் இருக்கா, அவளெல்லாம் கட்டி புடிச்சு முத்தம் குடுத்துட்டு இருக்கேன். அ நீ YouTubeல live ல போங்க. எனக்கு என்ன? அப்புறம் நான் வருவேனா? நான் வருவேனா? நான் எங்க இருக்க காட்டுங்க, எங்க இருக்க காட்டுங்க. நம்ம கைய தூக்கி காட்டுங்க.
கண்டிப்பா ப்ரோ. We are waiting. இல்ல நீங்க அப்புறமா சொல்லுங்க. நீங்க இப்ப கூட ஐடி சொன்னா கூட நாங்க செக் பண்ணிடுவோமே. ம்.
நாங்கலாம் தஞ்சாவூர்காரங்க தெரியுமா? சட்டி எடுத்து மூஞ்சில கவுத்து விட்டுருவேன். ஏன் போட்டா வருமா வராதா? நீ அது ஒழுங்கா சொல்லு. இங்க ஏதோ ட்ரெயின் ஓடுற மாரி தான் சவுண்ட் கேக்குது.
live ஓடிட்டு இருக்கா? நீங்க ஓடிட்டு இருக்கீங்களா?
live ஓடுற மாரி எனக்கு தெரியலையே. லைன்ல இருக்க நானு என்னது?